டான்ஸ் அன்னத்தை பாத்திய அப்பத்தி கே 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 தூ தூ கே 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 உங்க அம்மா. என் கூட அப்படிதான் போடுவியா? சொல்றீ எப்படி காலை விரி இவ்வளோ கழுத்து எப்படியா போனா நானும் காலை வாரி விட்டுருப்பான். காலை இவ்வளோ அகல விரி, இவ்வளோ அகல விரி, இன்னும் வரணும். இன்னும் துணி மேல தூக்கி இருந்தானே ஏன்டி இந்த துணி போடுறாங்க நாட்டை கெடுக்கிறீங்களோ தெரியல. கையை விடு வை, கையை விடு வை, சோறு போடல இப்படி வை கையை. சரியா? பச்சை அரிசி மாவிடிச்சு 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 பக்குவம்மா பாவு வச்சு பாவு வச்சு பாவு இடிச்சு மிளகிடிச்சு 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 பக்குவம்மா கலந்து வச்சு கலந்து வச்சு கலந்து வச்சு. You song tell me.
அந்த இது அவங்க ஊரா?
Ah, you're a China.
முனிசாமி சூரன் தெருவா?
Yeah, I am a China. Yeah, this is my dance program. அவங்க அம்மா கீச்சு மாத்தி dance program. This is your dance program. பூஜோ Mario சாந்தார் இப்படி தேவடியா மத்த குறியா கத்து பேசிட்டு கூட புரியும் பொழுது சனினா. This is your dance program. God is a Kali. Kali Kali. Govinda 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 Govinda. ஏய் படி தேவடியா படியா லைவ் எடுக்கோ. ஏ முருக பெருமான் திருவிழா. ஆ முருக பெருமான், முருக பெருமான் தயா தயா இல்லடி திருவிழா, செல்லியம்மன் திருவிழா. ஏமா நீ மாயில் வந்து விடுறியம்மா. This is மன்னர் மன்னர். ஒரு நாள்ல தொண்டை சூப்பரா இருக்குது உங்களுக்கு தெரியுமா? மன்னர் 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 நேம் is Govindasamy. இல்லை நாய்சாமி. This is இளவரசர் Munsamy Munsamy. This is Thalapathy. கிடையாது வாந்தி பேபி Narayanasamy Kuppusamy.
எடு வாந்தி.
This is Karuppusamy black man. ஏய் கை கை ஊதிக்கிறான், மொத்த கை காமிச்சுக்கிறா. யாரு கலர் செட் ஆகுது இந்த கலருக்கு அந்த கலருக்கும். ஏய் பெயிண்ட் அடிச்சு பேருப்பா. அடங்கம்மா சேருவ மூஞ்சியா. ஆடா. ஏய் this is my dance உரரம் பரதநாட்டியம். ஏய் பரதநாட்டியம் இல்லடி, பரதநாட்டியம் இந்த பாரு.
அது உன் மூஞ்சில என் பீச்சா கரையா வைக்கும். எங்க நாட்டி வந்து காண வலிப்பான் உங்களுக்கு சின்ன ஆடுற டான்ஸ். அண்ணத்தை பாத்திய அப்பத்தி கே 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 தூ தூ கே கே கே. உங்க அம்மா ஏய் உங்க அம்மால மரியாதை காட்டுக்கு ஒன்றரை புல் சாங்கல ஒரு சாங் தான் அது. ஏன் ஒன்றரை இல்லடி, ஒரு சாங் தாண்டி அது.
டேய் டேய் டேய், அருமையான பாட்டுன்னு சொல்றடா.
ஓ அருமையான பாட்டு அது.
ஆ
ஒன்றரை சாங்கன்றா. ஓ
Wonderful song.
ஐயோ அம்மா என்ன உரி அம்மாக்கு. ஏ this is my dance ஒரு வெஸ்டர்ன் டான்ஸ். ஏய் செக்ஸி டான்ஸ் வேக்காட்டுக்கு வானாடி. வெஸ்டர்ன் டான்ஸ் ஆட வேண்டும் பாட வேண்டும்.
டேய் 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 பூவே, சின்ன சீனாவுல இருந்து நாட்டியம் ஆடிட்டுன்னு வந்து உன்னை பார்த்து பாடுன்ட்டாங்க.
யார் பாடு? அம்மா நீ பாடு, உங்க அப்பன் பாடு, உங்க அம்மா பாடு, அடி போடி சப்பா பாடு. யாரை பார்த்து பாடு? என்ன பாடு? மன்னர் பாடு, இளவரசு பாடு, தளபதியார் பாடு, தாளம் போறோம் பாடு.
ஏய்
நம்ம கம்பெனிலே இருக்கிறதுலே சுத்தமான பாடு யாருன்னா ஆபரேட்டர். நீ குரா பாடு, பிளாக் பாடு.
ஏய், அவன் தான் நீ பாடு.
நீ மூடி லைட்டு போடு போ.
ஏய் ஏய், இங்க எவ்வளவு ஜனம் இருக்குது, எப்படியாப்பட்ட ஒரு மாபெரும் சபை. இந்த சபையில வந்து நீ பாடு நான் பாடு, இதோட ஒரு வார்த்தை தான்.
நீ யார் வரட்டும்
இதான் இதான் உங்களுக்கு வசனம் இது. அட படுபாவி, இந்த கலை இன்னும் அழியாமல் இருக்கு. கற்ற கலைஞர் பெருமை கிடையாதுடா. இந்த கலையும் கலையும் வாழ வைத்துக்கூடிய அம்மனை பாக்குறான் அறிஞர்கள் அவங்க தான்டா இதுக்கெல்லாம் உயர்வான காரணம். ஒரு தமிழ்னால் ஏற்பட்ட உன்னதமான கலை. முடிஞ்ச அளவுக்கு தமிழை வளர்க்குறே இல்லையோ, தயவு செய்து இந்த கொலை கலையை நொலை பண்ணாதன்ற நானும். தமிழ்னா ஒரு சாதாரண விஷயமா? செந்தமிழ் எனும் போதிலே தேன் வந்து பாயுது காதில், யாம் கண்ட மொழிகள்லாம் தேனின்னு இனிய மொழி யாதென்றால் யாம் கற்ற தாய் தமிழ் மொழின்னு பாரதியார் அப்பயே சொல்லுகிறாரா. ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தோன்ற மூத்த மொழி இருநூத்தி நாற்பத்தி எழுத்து கொண்ட அற்புதமான மொழினா உலகத்திலே ஈடு இணை இல்லாத தேனின்னு மிஞ்சிய சுவை கொண்ட மொழினாக்கா தேனை தின்னாதான்டா சுவைக்கும். ஆனா தமிழ் பேசவும் தித்திக்கும், காதுல கேட்கவும் தித்திக்கும். அதான் தேனியும் மிஞ்ச மொழி எனக்கா தாய் தமிழ் மொழி தான். ஆங்கிலம் என்பது உண்மையிலே எல்லாருக்கும் ஆங்கிலம் என்பது எல்லாருக்கும் தேவைதான். ஆங்கிலம் என்பது வெறும் இருபத்தி ஆறு எழுத்துக்கள் கொண்டுதான். ஆங்கிலம் என்பது ஒரு உடை மாதிரி. ஆனா தமிழ் என்பது ஒரு உணர்வுடா. உடை எப்போனும் அவுத்தலாம், எப்போனும் போட்டுக்கலாம். ஆனா உயிர் உள்ளவரே உணர்வு இருக்கும். அதுக்குதான் தமிழ உணர்வுன்னு சொல்லி வச்சுக்கிறாங்கன்னா, அப்படி கலையில இருந்துங்கன்னு அமைதி நல்லதை பேசுடானாக்கா நாதாரித்தனமா என்ன நீ பாடு நான் பாடுங்கிற இதுவோட ஒரு பொழப்பு.
போல நேரம் பேசினா புரிஞ்சிச்சு சொல்லு. குருநாதர் விநாயகம்
ஏய்
சப்ப சப்ப நான் என்ன சொல்றேன்னா, உள்ள உக்காந்தமா துணி மச்சிமா டீ வந்தா டீ சாப்பிட்டமான்னு இருக்கணும். உன்னை வந்து இங்க விளக்க சொல்லு. நான் என்ன தெரியாத மாதிரி மூஞ்சிக்கான உன்னை அவன் போட்டான். போ போத்தல.
இதுவும் ஓணும், இதுக்கு மேல இருந்தா ஓணும்.
ஓ போனா கம்முன்னு போனா.
அது இல்லடா பூவே எப்பவுமே.
நான் என்ன சொல்றேன்னா, அவர் பேசி சமாளிச்சு கூட போ.
ஏண்டா கடைசியில நம்ம என்ன சொல்ற
யோ போயா போன்ட்டு. டேய் தேவடியா பையா போடா.
தெரியாத தெரிஞ்சவன்
ஏய் உங்க குருநாதர்ரா.
அவங்க அடகுறான் உன் மேல போடாவா விளக்குறாரு. தேனியில மிஞ்சுது, மே தேனியில மிஞ்சுது. சித்திங்கன்னா நக்கனா நல்லா இருக்குமா, காதுல வாங்கினா நல்லா இருக்குமா? விளக்குறான் வந்து ஒரு ஆள் கை தட்டினாலும் ஒன்பது வாட்டி உங்க பிளேடு போட்டு அறக்கிறான். எல்லாரும் ஊர் ஜனம் மொத்தம் கை தட்டுறீங்க. மொத்தம் நீங்க ஃபுல்லா ஏழு மணி ஆகும் போது வீட்டுக்கு போறதுக்கு. போடா சோத்த முடிக்கணும் போடா. இன்னும் யாரும் துட்டு வர கூட இல்லை, குத்துட்டானா அவள் தான் எட்டு ஒன்பதாயிரம் ஊர் விட்டு கிளம்பு. பார்த்தா பிளேடு பிளேடு இன்னும்
திருந்தாத ஜென்மங்கள் இருந்து என்ன லாபம்?
ஆ கத்து வர விலகுறான் அவன்.
அப்ப சொல்றதை ஏத்துக்க மாட்ட. ஆ ஏய் சொல்றதை ஏத்துக்க மாட்ட.
இல்ல பிளேடு இருந்தா கூட உங்க மேல ஆட்டா பிளேடுறா நீ. அரை அரை அத்தங்க இருப்பான் உக்கால போய் போடா. பத்து மணிக்கு ஆட்ட ஆரம்பிச்சு அஞ்சு மணிக்கு விட்டு விட்டு நேரத்தோட வந்து படுக்குமான்றாரு ஓனரு. வந்து விலகுறான் ஓத்தான் மூணு சும்மா. இன்னும் இன்னைக்கு புள்ள ரா புள்ள என்னென்ன பண்ண போறோம்னோ தெரியல. கடவுளு புகட்டா மாட்டிக்கின்னு என் தலையாயிடுச்சு. டேய் வா, சீனா வந்து தமிழ்நாட்டு நேரத்துக்கு வந்தோம். ஆ சரியா, சீனா வந்து வந்து இல்ல தாய் தமிழ்நாட்டுல எங்க ஸ்டே பண்ணிக்கிறீங்க? ஓ my God, கேரளாவா? ஒரு ஒரு எல்லாம் பச்சிங்க.
ஏய் டேய் டேய் கல்லு அங்கே இருக்குது.
ஆ கோகனட் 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 என்ன உங்க அம்மா தாலியா இருக்கா கம்முன்னு.
ஆஹா.
சரி கவலைப்பட, தமிழை கத்துக்கிறியா பாரு. முதல் வார்த்தை முதல் வார்த்தையில தான் துண்டு வாட்ட. ஏய் முதல்ல புள்ளையார் தூக்கி போடு. பலா சொல்லல முந்திரி கொட்டை முந்திரி கொட்டை முந்திரி கொட்டை. ஐயோ என்னடா. சரி முதல் வார்த்தை பாரு. மலஹாய். அவங்க அம்மா ஸ்பீக்கிங் டி. ஆ கூட்டுமே பைபாஸ்ல குமுறு குமுறு குமுறுவாங்க. நல்லா டெரரா. ஏய் ஒருத்த ஒரு கம்பீரமா சொல்றீ.
டேய், என்னடா திணைக்குது சத்தம் கேக்குது?
ஏய்
டவுசூர கீஞ்சி போச்சு. ஏய் டவுசூர் போட்டு அந்த தானே கீஞ்சி போச்சு தானே உன் டவுசூரியா டர்.
டேய்
சரி சரி வா, கோவப்படாது. ஏன்னா உக்காந்து சாமியா எல்லாம் நினச்சின்னு இருக்கிறான்.
டேய் டேய், என்னடா இது? எந்த நாட்டுல இருந்து அழைச்சிட்டு வந்த? ஒண்ணுமே புரியல. எப்படா அவ தமிழ்ல பாடுவா? நான் சிவியார கேட்க முடியும்.
அதுக்கு தான் நானான்றான் உன் டவுட் இப்போ கிளியர் பண்ணிடுறேன்.
ஏ டேய், கிளியர் பண்ணுடா.
சரிங்களா பாரு, தமிழ் சாங் பாடுவேன், பின்னாலே நீ தமிழ் சாங் பாடணும்.
தமிழ் சாட்சி இல்ல, டொமேட்டோ சாட்சி. ஏய் தமிழ் சாங் சாங் ரெடியா?
Okay okay.
போலாமா? ஆ, என் கூட அப்படிதான் போடுவியா? சொல்றீ எப்படி? காலை விரி இவ்வளோ கழுத்து எப்படியா போனா நானா காலை வாரி விட்டுருப்பா. காலை இவ்வளோ அகல விரி, இவ்வளோ அகல விரி, இன்னும் வரணும், இன்னும் துணி மேல தூக்கி இருந்தானே ஏன்டி இந்த துணி போடுறாங்க நாட்டை கெடுக்கிறீங்களோ தெரியல. கையை விடு வை, கையை விடு வை, சோறு போடல இப்படி வை கையை. ரெடியா? பச்சை அரிசி மாவிடிச்சு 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 பக்குவம் பாவு வச்சு பாவு வச்சு பாவு இடிச்சு மிளகிடிச்சு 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 பக்குவம்மா கலந்து வச்சு கலந்து வச்சு கலந்து வச்சு. You song tell me. உங்களுக்கு கையாலாச்சுடும் கஷ்டமான வாயில் வந்துக்குதானா பாரு போ. பாதி சோறா என்ன என்ன சோறா இன்னும் குடிச்சுதா? ஏய் ஏய் லைட் போட வேணாம்.
டாடி மம்மி விட்டில் இல்ல.
போல யாரும் இல்ல, விளையாடு உமா பிள்ளை
ஏ டாடி மம்மி விட்டில் இல்ல. தாத்தா குடு வாங்கம்மா. ரிங்லேடாம்
மாமி இன்னொரு கேமி தெரியாம போனா இது ரொம்ப செமி. விளையாட்டு ரூலு மீறாது பவுலு எல்லைகள் தாண்டி இது தாண்டா கோலு.
Daddy mummy daddy mummy.
டாக்ஸிக்காரன் போதெல்லாம் மீட்டருக்கு விலை கட்டி வழிச்சானே.
Hey ஹா ஹா ஹே ஹா.
பஸ்ஸில் ஏறிதான் ஒரு சீட்டு கேட்டனே,
தலைமா தலைமா வச்சுக்கிறியா?
ஏய் நான் ஏய் என்னடா?
சீட்டை வேணாம் தந்து விட்டு ஓரம் நின்னானே. அளவான உடம்புக்காரி, அளவில்லா கொழுப்புக்காரி, அளவான உடம்புக்காரி, அளவில்லா கொழுப்புக்காரி,
அவனுக்கு மட்டும் லைன் போட்டு சாவடிங்க. தலைமா தலைமா
Daddy mummy, daddy mummy,
வியாபாரி எங்க பார்த்தாரு போறீங்க என்று
தாத்தா நீதான் அடிச்சுக்கிறியா? இந்த ஒரே குண்டு
வியாபாரி எங்க பார்த்தாரு போறீங்க.
ஏய் ஏய்
அழகான சின்ன பாப்பு வைக்காது எனக்கு ஆப்பி, அழகான சின்ன பாப்பு வைக்காது எனக்கு ஆப்பு,
யாருன்னு
ஓய் தெரியும்.
கொசு வழியா இருக்கிறோம் மாப்பி.
daddy mummy, daddy mummy.
ஏய்
ரே முலகஜோரு தரமகு ஜரம ஹலஜோ ஹலபஜோ.
டேய் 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 என்னடா உனக்கு இது?
இது சீனா வணக்கம்.
ஒண்ணுமே புரியலடா.
எனக்கு மட்டும் எப்படி புரியுமா?
Silent silent.